பொன்னான நேரம், பொன்னான நேரம் கிடைக்கிறதுக்கு அரிய பொக்கிஷமான நேரமும் கூட. அதாவது வாழ்நாளில் பிறந்து மனிதராகப்பட்டவங்க நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள இந்த கொல்லிமலையை பார்க்கணுன்னு வேண்டிக்கிறேன். ஒரு முறையாவது வந்து பார்த்துருங்க. ஏன்னா அவ்வளவு ஒரு அதாவது பிரபஞ்ச சக்தி இங்கே இருக்குது. அதுபோக எட்டு கை தேவதையே கேளம்மா அம்மா, எட்டு கை தேவதையே கேளம்மா, எங்களை ஏறெடுத்து கொஞ்சம் நீயும் பாரம்மா அம்மா. ஏய் கோட்டை கட்டி காத்து நிற்கும் கருப்பா, ஏய் கோட்டை கட்டி காத்து நிற்கும் கருப்பா, எங்களை காத்து கொடுக்க வேணும் சிறப்பா. ஏய் கொல்லிமலை காத்து நிற்கும் கருப்பா, எங்க 64 தலைமுறையை காக்க வேணும் சிறப்பா. ஐயா அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை, ஐயா அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை, எங்களை சீரும் சிறப்புடனே பொறுப்பா, காக்க வேணும் கொல்லிமலை கருப்பா. ஓகே சார். அதாவது கொல்லிமலையில இருந்து பேசுகிறோம். மந்திர தந்திரத்திலிருந்து பிரபஞ்ச சக்தியிலிருந்து அனைத்து ஆகர்ஷணமும் கொண்ட ஒரு முக்கியமான இடம். அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவை வந்து கட்டாயம் இங்கே தெரியப்படுத்தணும். ஆரம்பிக்கும்போது மந்திரம், எந்திரம், பூஜை இவை மூன்றும் கலந்ததே தந்திர சாஸ்திரம் என்று சொல்லப்படுகிறது. அதை இந்த கொல்லிமலையில் இருந்து அதை ஹெட்டிங்காக உங்களுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டு இருக்கிறோம். அதுபோக இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சமகா புருஷ ராஜயோகம். எப்படிங்க? பஞ்சமகா புருஷ ராஜயோகம் யாருக்கு, என்ன மாதிரி இருந்தால் அவங்களுக்கு அந்த இது கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இப்போ மேம், நம்ம வினோதினி மேம் வந்து சொன்னாங்க, நம்பர்ஸுகளை பற்றி சொன்னாங்க. இப்போ அப்போ அதில் ஒரு சிலர் வந்து என்ன கேட்டீங்க, மேம் இந்த கோயிலுக்கு போகும்போது அதில் எனக்கு ஒரு பணம் இதாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணம், அதுக்கு என்ன காரணம்? ஆனால் அவங்க சொன்ன நம்பர் கரெக்டு, ஆக்டிவேட் ஆகும். ஆனால் அவங்களுக்கு இன்னொருத்தருக்கு எதிர்மறையாக ஏன் அது ஆக்டிவேட் ஆகுது? அதாவது சார், சூரிய லக்கணம் சந்திர லக்கணம்னு உண்டு. நம்ம 12 லக்கணங்களில் சூரிய லக்கணம் சந்திர லக்கணம்னு சொல்லி உண்டு. அப்போ அதில் சூரிய லக்கணம் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மத்தில் ஆரம்பித்து மகரத்தில் முடிகிறது சூரிய லக்கணம்.
கடகத்தில் ஆரம்பித்து அப்படியே ரிவர்ஸு, கடகம், மிதுனம், ரிஷபம், மேஷம், மீனம், கும்பம், இது வந்து சந்திர லக்கணம். புரியுதுங்களா? சந்திரக்கலை உள்ள சந்திர லக்கணம். அப்போ இந்த நம்பர் ஏன் அவருக்கு ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய பலம் உள்ள லக்கணங்களுக்கு வந்து தேய்பறை தான் பலமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், அந்த வேண்டுதலை அந்த நேர்த்திக்கடனை போய் சூரியக்கலை ஓடும்போது நம்ம என்ன பண்ணணும்னா தேய்ம்பறையில் போய் அந்த பரிகாரத்தை செய்யணும். மேம் சொன்ன நம்பரை தேய்ம்பறையில் போய் அந்த பரிகாரத்தை செய்யணும். புரியுதுங்களா? அதாவது சூரிய லக்கணம் உள்ளவருங்க, சிம்மத்தில் இருந்து மகரம் வரைக்கும் உள்ள லக்கணக்காரவங்க சூரிய பலம் பெற்றவங்க. அவங்க வந்து என்ன பண்ணணும்னா தேய்பறை தான் அவங்களுக்கு பலம். அப்போ நம்ம வளரும்பறையில் போய் செய்யணும்னு செஞ்சாக்கா அது ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ அதே மாதிரி கடகத்திலேருந்து தனுசு வரைக்கும் வர்றவங்க வளரும்பறையில் தான் போய் செய்யணும். அது எப்போ செய்யணும்? பௌர்ணமியில் போய் செய்யணும். புரியுதுங்களா? சூரிய கலை உள்ளவங்க அமாவாசையில் போய் செய்யணும். இப்போ அமாவாசையில் இவங்க சொன்ன நம்பர் வரும்போது அதை அப்படி செய்யும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ இப்போ நான் என்ன சொன்னேன், அதாவது யாருக்கு பஞ்சமகா புருஷ ராஜயோகம் யாருக்கு? அதாவது சார் லக்னாதிபதியும் பஞ்சமாதிபதியும் பரிவர்த்தனையானா, லக்னாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அஞ்சுலேயோ இல்லை லக்கணத்திலேயோ உக்காந்தா அமர்ந்தா, இல்லை லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சில் உக்காந்தா, புரியுதுங்களா? இப்படி உக்காந்துருக்கிறவங்கள உச்ச கிரகமோ அல்லது பரிவர்த்தனை கிரகமோ, உச்ச கிரகமோ பரிவர்த்தனை கிரகமோ வர்க்கோத்தமம் அடைந்த கிரகமோ அவங்கள நேருக்கு நேராக பார்த்தா இது கட்டாயம். அதாவது எப்படிங்க படிச்சிருக்கோம் படிக்கலை, இந்த மேம் சொன்னாங்க முதல்ல பேசவே தெரியாது, ஆனால் இப்போ வந்து எவ்வளோ நேரம் கொடுத்தாலும் பேசுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாங்கன்னா, அவங்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா இந்த பஞ்சமகா புருஷ ராஜயோகம் அவங்களுக்கு இருந்திருக்கும். அதாவது படித்தான் படிக்கலை, அறிவு இருந்துச்சு, முன்னாடி ஒரு ஒர்க் ஆச்சு ஒர்க் ஆகலை, ஆனால் இந்த வயது வரும்போது இந்த யோகமானது நம்மளுக்கு ஒரு சிறப்பான ஒரு செயலை கட்டாய பிரபஞ்சம் வந்து இவங்களை ராஜயோகத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படிங்கிறது இந்த பஞ்சமகா புருஷ ராஜயோகத்துக்கு ஒரு கணிப்புங்க. அப்போ இதில் ஏதாவது இதில் வந்து இந்த அதாவது நான் சொன்ன மாதிரி பார்த்தாலும் சரி, பரிவர்த்தனை ஆனாலும் சரி, அதாவது 1ல் 5ல் இருந்தாலும் சரி, அதாவது இந்த இத்தனை வரைமுறையில் இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் இந்த பஞ்சமகா புருஷ ராஜயோகம் ஒர்க் ஆகுங்க.
அதே மாதிரி இதில் வந்து பவர்ஃபுல் எது, அதாவது பர்சன்டேஜ் பிரகாரம் 100% பவர்ஃபுல் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கனாக்க 100% பவர்ஃபுல் வந்து வர்க்கோத்தமம் அடைஞ்ச கிரகம் பார்க்குறதுங்க. அதாவது இது நான் அந்த சார் நம்ம இந்த சார் சொன்ன மாதிரி நவாம்சத்துலேயும் அது போய் இருக்கும். அப்போ இங்கே ராசியிலையும் பலம் பெறுது, நவாம்சத்துலேயும் பலம் பெறுறது தான் வர்க்கோத்தமம். அப்போ ரெண்டு இடத்துலையும் பலம் பெற்று அந்த கிரகத்தை பார்க்கிறது பவர் அதிகம்ங்க. அவங்களுக்கு நல்ல முறையில் 100% வேலை செய்யுங்க. அதே மாதிரி இந்த பூர்வ புண்ணியம்னு அந்த, அதாவது நம்ம இங்கே கொல்லிமலையில் இருக்கிறதுனால அந்த பஞ்சபூதங்களை மட்டும் பேசுகிற மாதிரி அந்த ஒரு கணிப்பை வச்சு இது ஒன்று இருக்கும். அப்போ பூர்வ புண்ணியம்னு என்று சொல்லக்கூடியது நம்மளுடைய அதாவது நம்மளை எதன் மூலமெலாம் நம்மளுக்கு அந்த விருத்தியை உண்டு பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜாதகருக்குடைய ஜென்ம, அதாவது நம்ம ஜாதகருடைய ஜென்ம லக்கணத்தையே பேசுங்க. அடுத்த ஜென்மத்தையும் பேசும், முன் ஜென்மத்தையும் அது விரிவாக்கம் பண்ணுறதுக்கு அதுக்கு வழி இருக்குதுங்க. அதே மாதிரி தாய் மாமன், நம்மளுடைய பாட்டன், முன்னோர்கள் நம்மளுடைய ஜென்மத்தை பற்றியும் அது விரிவாக்குறதுக்கு ஒரு வழி இருக்குதுங்க. அப்போ விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு என்று சொன்னது யாரு? இங்கு கொல்லிமலை வந்து பாரு, விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு என்று தெரிந்துவிடும் என்று வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நமக்கு மிக சிறப்பாக மதுரையிலிருந்து வந்திருந்து நைட்டு இரவு பூரா முழிச்சிருந்து இதெல்லாம் நம்ம எடுக்கணும். நாம் இந்த கொல்லிமலையில் வந்திருக்கிறோம். இந்த கொல்லிமலை வழியாக நமக்கு இந்த ஜோதிடத்தை எப்படி கொண்டு போகலாம், இந்த பிரபஞ்சத்துக்கு எப்படி நம்ம அந்த பணியை நம்ம செய்ய முடியும்னு சொல்லி உட்காந்து பார்த்தாங்க. அஞ்சாம் பாவத்தை விட்டுட்டாங்க. அது உட்காந்து விடிய விடிய படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், அந்த வகையில் இந்த ஜோதிடத்தின் மேலே இருந்த அந்த தீராத முகம், அது எப்படியும் பேசணும், நான் என்னென்னலாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணியை இவ்வளோ தூரம் இருந்து மதுரையிலேருந்து ஒரு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வர்றதுங்கிறது மிகப்பெரிய வருது. ஏன்னா இந்த அறக்கட்டளைக்கும் இந்த ஜோதிடத்திற்கும் அவர்கள் ஆற்றி கொண்டிருக்கிற பணிக்கு அவர்கள் ஜோதிடத்தில் மேல்மேலும் மிக சிறப்பாக வளர்ந்து இந்த சமூகத்துக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று கேட்டு,
அதாவது மேடத்திட்ட வந்து வினோதினி மேடத்திட்ட வந்து அந்த கணவன் வந்து ஒரு பெண்ணிடம் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஃபோன் மூலமாக கால் கேட்டாதான் சொன்னாங்க சார், நம்ம ரவி சார் சொன்னாங்க. அதை விட ஈஸியான இன்னொரு தாந்திரிகம் இருக்குது சார். அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து எதுக்கு தாலியில் சிகப்பு பவளம் போட்டாங்க புரியுதுங்களா சார்? நம்ம முன்னோர்கள்லாம், நம்மளுடைய தாத்தா பாட்டிமார்கள்லாம் அந்த திருமாங்கல்யம் தொங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 இந்த பக்கம் ஒரு 5-6 பவளம் தொங்கும். அந்த பக்கம் எவ்வளவு தங்கம் இருந்தாலும் ரெண்டு பக்கமும் அந்த தாலியில் வந்து பவளம் தொங்குங்க. அந்த பவளம் ஏன் தொங்குது அப்படின்னா, ஆண் வந்து ஒரு பெண்ணுக்கு கணவன் செவ்வா. அப்போ அந்த செவ்வா வந்து இந்த பவளம். இப்போ இந்த பவளம் எங்கே போகுது? தாலி வந்து நெஞ்சுக்கு நேராக போடுறோம். நம்மளுடைய நெஞ்சுக்கு நேராக அந்த தாலியை கோர்த்து போடுறோம். இப்போ இந்த மனசு வந்து வெளியில் போன கணவன் வந்து காணமேன்னு மனசு தேடுது. இந்த செவ்வாய் வந்து நெஞ்சில் அடிக்குது. புரியுதுங்களா? இந்த செவ்வாய் வந்து நெஞ்சில் அடிக்குது. இந்த மனசு வந்து கணவனை தேடுது. அப்போ இந்த கணவனுடைய புத்தி வேற எங்கேயுமே போகாமல் நேராக மனைவியை நோக்கி திரும்பி வீடு வந்து சேர்ந்துரும் அப்படின்றதுக்காக தான் சார் இந்த வந்து தாலியில் வந்து பவளத்தை போட்டாங்க. இன்றைக்கி நம்ம தாலியில் 2 குண்டு எக்ஸ்ட்ரா போட்டாலே வெயிட்டாக இருக்குன்னு சொல்கிறோம். இந்த கொல்லிமலையில் இருந்து எல்லா பெண்களுக்கும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆண்கள் மனைவி போயிட்டாங்க அப்படின்னாக்கா ஒரு பட்டு துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கோங்க. மனைவி கோவிச்சுக்கிட்டு போய் வராமல் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு வெண் பட்டு, சுக்கிரன் சார், ஒரு பட்டு துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கோங்க. தோளில் போட்டுட்டு அது நெஞ்சிலையும் படும், உங்களுடைய மார்புலையும் படும். இப்போ நீங்கள் மனசில் நினைக்கிறீங்க, நம்ம மனைவி வந்துடணும் வந்துடணும் வந்துடணும்னு. மனைவி வேகமாக வீட்டுக்கு ஓடி வந்துடுவாங்க சார். அதனால் தாலியை இப்படி புலம்புறதெல்லாம் விட்டு போட்டு, கலங்குறதை விட்டு போட்டு, 4 பவளத்தை தூக்கி வாங்கி அந்த தாலியில் கோர்த்து நெஞ்சில் தொங்க விட்டு கணவனை வீட்டுக்கு வா கணவான்னு மனசுக்குள்ளே நினைங்க, 3வது நிமிஷம் வீட்டுக்கு ஓடியாந்துருவார் என்று சொல்லி, ஆமாம் சார் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் எங்களுடைய வடிவ எங்கள் சார் சொன்ன மாதிரி ஆணிலை பாலகிருஷ்ணன் ஐயா, கரூர் ஐயா, எங்கள் கரூர் ஐயாவையும் இந்த தருணத்தில் வணங்கி, எங்கள் அகத்தியர் ஐயாவையும் ரவி ஜெயக்குமார் எங்கள் ஐயாவையும் இந்த தருணத்தில் வாழ்த்தி வணங்கி, எங்களுடைய வடிவேல் ஐயா என்னைய இந்த உங்கள் முன்னாடியெல்லாம் இந்த கொல்லிமலையில் நிற்கணுமா, அதுக்கு காரணமான எங்கள் வடிவேல் ஐயாவையும் வணங்கி கடவுளே எல்லாரையும் வளமுடன் வாழ வைக்கணும்னு வேண்டி இவ்வுரையை முடிக்கிறேன் சார்.
அதாவது தாலியை பற்றியும் சொன்னாங்க, துண்டை பற்றியும் சொன்னாங்க. ஆனால் 3 நாள் சொல்லாம 3 நிமிஷம் சொன்னாங்க பாருங்க. அந்த இடத்துல வச்சு நிற்கிறாங்க அவங்க. சரிங்களா? Right, okay. அந்த மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று அருமையாக அற்புதமாக பேசிய மேடமுக்கு ஒரு கருத்த கோரகாசம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அவங்களுக்கு பொன்னாடை போத்தும் விதமாக மேடம் அவங்கள வருக வருக. இங்கே கொல்லிமலைங்களா மேம்? ஓகே, சந்தோஷம். கொல்லிமலையிலேருந்தே ஒருத்தரை ஆமாம் போத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
அப்படியே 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 ஒரு போட்டோ பிடிச்சி. ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா வாங்க. அப்படியே. ஆமாம்.